ஸ்ரீமாத்ரே நமஹ. கம் கணபதியே நமஹ. லலிதா சஹஸ்ரநாமங்களோட விளக்கங்களை பத்தி நம்ம வந்து இந்த மூணு வாரமா பேசிட்டு இருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி அம்பாளோட ரகசிய நாமத்தோட, இது ரகசிய நாமங்கள், இந்த ரகசிய நாமங்களோட விளக்கங்களை நம்ம சொல்லிட்டே இருக்கும்போது ஹீலிங்ஸ் நடக்கும். அம்பாளோட சக்தி, நம்ம அம்பாளோட அங்கம், எந்தெந்த அங்கம் எந்தெந்த பார்ட் அந்த விஷயங்களை பத்தி நம்ம வந்து பேசிட்டு இருக்கோமோ அந்தந்த இடத்துல வந்து ஹீலிங்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி எபிசோட்லவே நான் சொல்லியிருக்கேன். அதே போல இப்போ அம்பாள் வர்ணிக்கிறது மட்டும் இல்லை, அம்பாளுக்கு வர்ணிக்கும் போது அந்த நாமத்துல இருக்கிற ஒவ்வொரு சக்தியும் நமக்குள்ள அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். கண்டிப்பா அந்தந்த நாமத்தோட விளக்கங்கள் கேட்டுட்டு அந்தந்த இடத்துல நீங்க வந்து அந்த கான்சென்ட்ரேஷன் பண்ணி அந்த உங்களோட தியானம் அந்த இடத்துல வச்சு இது கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும். இது அம்பாளுடைய வாக்கு. அம்பாள் எனக்கு கொடுத்த தீட்சா, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி. இப்போ இந்த விஷயங்கள் நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது, அம்பாளோட நாமங்கள் உச்சரிக்கும் போது, அது கேட்கும் போது உங்களுக்குள்ள நிறைய மாற்றம். இந்த விளக்கங்களை பத்தி முடியறதுக்குள்ள உங்களை எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்ன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். அடுத்த ஸ்லோகத்தை பத்தி பார்க்கலாம். கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா. கனகம் அப்படின்னா ஸ்வர்ணம் அப்படின்ட்டு அர்த்தம். அங்கதம் அப்படின்னா ஆபரணம். அந்த புஜங்கள் மேல இருக்கிற ஆபரணங்களோட பேரு அங்கதம் அப்படின்ட்டு ஒரு ஆபரணம். அந்த தோல் கீழே இறக்கி இருக்கிற ஆபரணம் பேரு கேயூரம். அந்த ஆபரணம் பேரு கேயூரம். கமனீயம் அப்படின்னா அழகு அப்படின்ட்டு, அந்த ஆபரணங்களோட அழகா இருக்கிற அம்பாள் அப்படின்ட்டு. அம்பாளோட அந்த பிரகாசமே வந்து ஸ்வர்ணமயி காந்தியா. கனகம் அப்படின்னா ஸ்வர்ணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்வர்ண காந்தங்களோட அம்பாள் இருக்கும்போது அந்த அம்பாளுக்கே இன்னும் ஸ்வர்ணம் ஆபரணங்களா தரிக்கும் போது அந்த ஆபரணங்களால அம்பாளுக்கு அழகு கிடையாது. அந்த அம்பாளோட அந்த காந்தி, அந்த ஸ்வர்ணமய காந்தி அந்த ஆபரணங்களுக்கு சேர்ந்து இன்னும் அம்பாளோட அந்த அந்த உடல் வந்து இன்னும் அழகா தெரியுது அப்படின்ட்டு அந்த வசின்யாதிதா வாக்தேவதங்கள் வந்து அம்பாள் வர்ணிக்கிறாங்க.
இங்க அம்பாளோட நாலு புஜங்கள் அப்படின்னா நாலு வேதங்களுக்கு சமம். அம்பாளோட அந்த புஜ கீர்த்தங்கள் அப்படின்னா அம்பாள் வந்து இந்த அத்தனை பிரம்மாண்டங்களும் தன்னையுடைய புஜங்கள் மேல அதோட பாரம் வந்து சுமக்கிறாங்க இல்லையா? அதனால அப்போ அம்பாளோட புஜங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அம் நம்ம வந்து நார்மலாவே இந்த கஷ்டமெல்லாம் என்னோட புஜங்களுமே தான் சுமைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ இத்தனை பிரம்மாண்டங்களோட அந்த ப- எல்லா பாரத்தும் அம்பாளோட புஜங்களை வந்து தாங்கிட்டு இருக்கும் போது அந்த தாங்கக்கூடிய பலமும் அம்பாளுக்கு பார்க்கும் போதே நமக்கு வந்து அந்த புஜ கீர்த்தங்கள், அந்த புஜம் மேல இருக்கிற அந்த ஆபரணங்கள் பார்த்தாவே அம்பா அம்பாள் வந்து அவ்வளவு தைரியமா, அவ்வளவு பிரகாசமா, அவ்வளவு மனோகரமா இருக்கும்போது அந்த தைரியத்தை பார்த்தே நமக்கும் வந்து எனக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியமும் நமக்கும் வரும். ஏன்னா அந்த காலத்துல ராஜங்கள், ராஜா அவங்க எல்லாரும் அந்த போருக்கு போகும்போது அந்த புஜ கீர்த்தங்கள் ஆபரணங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ரட்சணையா வந்து அவங்க தரிப்பாங்க. ரட்சணையா ரட்சண கவச்சமா அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி அம்மா நம்மளுக்கு வந்து ரட்சண கவச்சமா நமக்காக இருக்கு அப்படின்ட்டு அந்த தைரியம் கூட நமக்குள்ள வரும். அடுத்த நாமம் ரத்ன கிரைவேய சிந்தா கலோல முக்தா ஃபலான்விதா. ரத்ன கிரைவேய அப்படின்னா அம்பாளுக்கு கழுத்து கழுத்து சுத்தி இருக்கிற அட்டிகை, அந்த அட்டிகையோட இருக்கிற ரத்னங்களோட முத்து சலங்களோட அம்பாளோட அந்த அட்டிகை இருக்கு. அந்த அட்டிகை எப்படி இருக்கு? சிந்தா சிந்தா கலோல, சிந்தாகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைமண்ட், அந்த டைமண்ட் பேரு சிந்தா, சிந்தாக சிந்தாக பதக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமண்ட்ல இருக்கிற அந்த பெண்டன்ட், அந்த லாக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சிந்தாக பதக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிந்தாக பதக்கங்க கீழே இருக்கிற முத்து அழகா தொங்குறதான், அது சில சிலன்னு அப்படி இப்படி ஆடிட்டே இருக்கு. இந்த மாதிரி அந்த அர்த்தத்தோட நோக்கம் எப்படின்னா அம்பாளோட ஆபரணங்கள் பத்தி மட்டும் இல்லை, அது உள்நோக்கம் உள் அர்த்தம் என்ன இருக்கு அப்படின்னா அம்பாள் கழுத்துக்கிட்ட இருக்கிற அந்த சிந்தனை, நம்ம வந்து கழுத்து வரைக்கும் அம்பாளுக்கு வந்து அந்த கழுத்தளவுல அம்பாளோட பேரு, அம்பாளோட மந்திரங்கள் ஜபிக்கிறது, அது எல்லாமே வந்து அம் கழுத்து வரைக்கும் தான், மனசுக்குள்ள போகாது. மேலோட்டமா நம்ம ஜபிக்கிறோம், படிக்கிறோம், லலிதா சஹஸ்ரநாமம் தெரியும் அப்படின்ட்டு அப்படி படிக்கிறது, ஒரு பக்தி இல்லாம அப்படி படிக்கிறது. இந்த உள்ள அர்த்தம் எப்படின்னா கழுத்து கழுத்து வரைக்கும் இருக்கிற அட்டிகை அப்படின்னா கழுத்து வரைக்கும் மட்டும்தான் அம்பாளோடைய அந்த சிந்தனை, அந்த ஞானம் போகிறது. எப்படின்னா நம்ம நார்மலா அம்பாளோட அந்த நாமாவளி ஜபிச்சுட்டே இருக்கிறது. அது வந்து மனசுக்குள்ள போல, அது முதல் நிலை. ரெண்டாவது நிலை எப்படின்னா லோலா அப்படின்னா ஆடிட்டே இருக்கிறது, முத்து ஜலங்கள் மாதிரி மனசு வந்து ஒரு கண்ட்ரோல்ல இல்லாம மனசு நாமம் வந்து வாயால ஜபிக்கிறோம், ஆனா மனசுக்குள்ள வந்து அம்பாள்ல வந்து நம்ம நினைக்கல, அந்த கான்சென்ட்ரேஷன் இல்ல, அதோட நிலை அந்த மாதிரி ஒரு நிலை. மூணாவது வந்து முக்தா ஃபலான்விதா, அந்த முத்துகள் அப்படின்னா முக்தி, முக்தி நிலையை அடையிறது. அந்த முக்தி நிலையை அடையும் போது அம்பாள் கொடுக்கிற பலனே வேற அவங்களுக்கு. இந்த மாதிரி மூணு லெவல்ஸா நம்மளோட பக்தி இருக்கும் அப்படின்னு சொ சொல்லிட்டு உள்ளர்த்தம் கூட இருக்கு.
அம்பாளோட இந்த விஷயங்கள் பத்தி ரொம்ப ஸ்ரத்தையா நீங்க கேட்டுட்டே ஒரு ஒரு வாரமும் வரும்போது நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படியே ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி ரெண்டாவது வாரத்துல அவங்களோட பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப வருஷங்களா வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகல. ஆனா இப்போ வந்து இந்த அந்த சங்கல்பம் வச்சுட்டு நான் வந்து இதை கேட்டுட்டு இருக்கும்போது அது வந்து நிறைவேறிச்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல எல்லாரும் கூட இந்த பதிவு எல்லாருக்கும் வந்து ஒரு பத்து பேருக்கு நல்லது நடக்கட்டுமே, அதனால எல்லாரும் ஒரு பத்து பேருக்கு அனுப்பி இந்த சஹஸ்ரநாமத்தோட ரகசியங்களோட இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த ஹீலிங்ஸ் எல்லாருக்கும் நடக்கணும் நடக்கணும். யாருக்கு யாருக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்கோ வாழ்க்கையில அது எல்லாம் கூட அம்பாள் சரிப்படுத்தணுமான்ட்டு. ஜெய் குருதத்தா. ஸ்ரீ மாத்ரே நமஹா.